அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். திமுக பொதுக்குழு கூட்டம் முதல்முறையாக மதுரை மாவட்டத்தில் நடக்கவுள்ளது. ஜூன் 1ஆம் தேதி மதுரை மாவட்டம் உத்தங்குடியில் நடக்கவுள்ள பொதுக்குழு கூட்டத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் 3000 பொதுக்குழு உறுப்பினர்கள் பங்கேற்க உள்ளனர். அதுமட்டுமல்லாமல் அமைச்சர்கள், எம்பி-க்கள், மாநில மற்றும் மாவட்ட அளவிலான நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள் என 10,000 பேர் பங்கேற்கின்றனர். இதனால் மதுரையில் அமைச்சர் மூர்த்தி தலைமையில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. மேடையில் மட்டும் சுமார் 10 இருக்கைகள் போடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாவட்ட அளவிலான நிர்வாகிகளை அழைத்து வருவதற்கு பிரத்யேக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. முதல் நாள் இரவே வரும் நிர்வாகிகள் பங்கேற்க மதுரையின் நட்சத்திர ஹோட்டல்கள் புக் செய்யப்பட்டுள்ளன. பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக மே 31ஆம் தேதி மாலையே முதல்வர் ஸ்டாலின் மதுரை வருகிறார். மதுரை விமான நிலையம் வரும் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிப்பதோடு 20 கிலோமீட்டர் ரோடு ஷோ நடத்த திமுகவினர் திட்டமிட்டுள்ளனர். மதுரை விமான நிலையம் தொடங்கி Avaniyapuram, Jaihindpuram, Kalavasal bypass, Arappalayam, jail road என்று ரோடு ஷோ நடக்கவுள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.